பத்தாம் வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை காலை ஒன்பதரை மணிக்கு வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஏப்ரல் எட்டாம் தேதி வரை பொதுத் தேர்வு நடைபெற்றது. சுமார் ஒன்பது லட்சம் மாணவர்கள் தேர்வெழுதிய நிலையில் விடைத்தாள் திருத்தும் பணிகள் நிறைவு பெற்றது. இதையடுத்து பத்தாம் வகுப்புக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை காலை ஒன்பது முப்பது மணிக்கு வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்வர்கள் T N results dot N I C dot in, D G E dot T N dot G O V dot in ஆகிய இணையதளங்களில் தங்கள் பதிவெண் மற்றும் பிறந்த தேதி ஆகியவற்றை பதிவு செய்து தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இயங்கும் தேசிய தகவலியல் மையங்கள், அனைத்து மைய கிளை நூலகங்களில் கட்டணமின்றி தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம் என்று கூறப்பட்டுள்ளது. இதேபோல பள்ளி மாணவர்கள் தாங்கள் பயின்ற பள்ளிகளில் அறிந்து கொள்ளலாம் என்றும், மாணவர்கள் அவர்கள் பயின்ற பள்ளிகளில் சமர்ப்பித்த உறுதிமொழி படிவத்தில் குறிப்பிட்டுள்ள கைபேசி எண்ணிற்கு அனுப்பப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.